யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. இதுக்கு அவர் என் மேல நிச்சயம் கேஸ் போடுவார். ஏன்னா இந்த செய்தி யாருக்கும் தெரியாது. இப்ப நான் சொல்றேன், தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்குதுங்க. 99 நாள் அமைதியா போராடுறான். 100வது நாள் மாவட்ட ஆட்சியர் பார்க்கணுங்க, போராட்டத்துக்கு போறோம். நீ துப்பாக்கி சூடு நடத்தல. நான் இங்க இருக்கிற எல்லா பொதுமக்கள்கிட்டையும் கேட்கிறேன், நியாயத்தை கேட்கிறேன். நான் சட்டம் படித்த வழக்கறிஞர், குற்றவியலில இன்னும் பயிற்சி கொண்டிருக்கிற வழக்கறிஞர், கேஸ் நடத்திக்கிட்டு இருக்க வக்கீல். போலீஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குங்க. அந்த போலீஸ் ஆக்ட்ல போலீஸ் ஆக்ட் ரூல்ஸ் ஒண்ணு இருக்குங்க. அந்த போலீஸ் ஆக்ட் ரூல்ஸ் 703 பிரிவு 703 துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு வழிமுறை சொல்லுது. 6 வழிமுறை. முதல் வழிமுறை, கூட்டம் வருது, கூட்டம் வருது, வர்றப்ப மைக்க புடிச்சு எப்பா இது சட்டவிரோதமான கூட்டம், இங்க கூடக்கூடாதுன்னு எச்சரிக்கை கொடுக்கணும். செஞ்சானா? செஞ்சானா? இல்ல. ரெண்டாவது என்ன பண்ணணும்? கட்டுக்கடங்கா கூட்டம் வருதுன்னா அந்த வஜ்ரா வாகனம்னு பார்த்திருப்பீங்க, அந்த பெரிய ப்ளூ கலர் வாகனத்துல தண்ணீரை பீச்சி அடிக்கணும். அடிச்சியா? சத்தமா சொல்லுங்க. ஏன்னா நீங்க சத்தமா சொல்லனா அவங்க சொல்றது உண்மையா போயிடும். கடைசி வரைக்கும் கேட்கணும். செஞ்சானா? இல்ல. மூணாவது என்ன பண்ணணும்னா கண்ணீர் புகை குண்டை போடணும். Tear gas should be used on the third part. கண்ணீர் புகை குண்டு வீசப்படும். செஞ்சானா? நாலாவது, லேசான தடியடி பிரயோகம் செய்ய வேண்டும். செஞ்சியா? அஞ்சாவது, எப்பா நான் துப்பாக்கி எடுத்துட்டேன், சுட போறேன். எங்களை நோக்கி சுடக்கூடாது, வானத்தை நோக்கி சுடணும். சுட்டியா? அதுக்கு பிறகு ஆறாவதாக துப்பாக்கி சூடு நடத்தணும். அது எப்படி? நெஜ புல்லட் போட்டு சுடக்கூடாது, ரப்பர் புல்லட் போட்டு சுடணும். செஞ்சானா? இவ்வளவு கலவரம் நடக்குது, யாரா துப்பாக்கி சூடுறதுக்கு உத்தரவிட்டா அப்படின்னு நாம தேடுறாங்க. தேன்னா ஒட்டப்பிடாரம் துணை வட்டாட்சியர் தான் சுடுறதுக்கு உத்தரவிட்டார்னு எஃப்ஐஆர்ல பதிவு வருது. அண்ணன் தளபதி தான் முத முதல்ல அறிக்கை விடுறாங்க. யார் அந்த துணை வட்டாட்சியர், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு. நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் அங்க போய் பார்த்தா அவ்வளவு பெரிய தைரியசாலி யாருன்னா ஒட்டப்பிடாரம் துணை வட்டாட்சியர் பதவி 6 மாதமாக காலியாக இருக்கிறது. ஹைகோர்ட்டுக்கு கேஸ் வருது. ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் கேட்கிறாரு, எவன்டா சுட உத்தரவிட்டது கொண்டு வாடா அப்படின்னா, இந்த பிரச்சனை அந்த ஒட்டப்பிடாரம் துணை வட்டாட்சியர் வந்து 6 மாசம் பதவி காலியா இருக்கணும்னு என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிரச்சனை அதிகமானதால் ஒட்டப்பிடாரம் காவல்துறை ஆய்வாளரையே சுட சொன்னார், ஆக நாங்கள் சுட்டு விட்டோம் அப்படின்ட்டான்.
சட்டத்திற்குட்பட்டு ஒரு விஷயத்தை செய்தால் அது சட்டம், சட்டத்தை மீறி செய்தால் அது கொலை குற்றம். அப்ப அந்த காவல்துறை இன்ஸ்பெக்டருக்கு சுட சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. அப்ப அவர் சுட சொல்லி இருக்காருன்னா சுட்டதற்கு யார் மீதெல்லாம் கொலை வழக்கு? இன்ஸ்பெக்டர் மீது, இன்ஸ்பெக்டருக்கு தலைமை டிஎஸ்பி, டிஎஸ்பிக்கு தலைமை எஸ்பி, எஸ்பிக்கு தலைமை கலெக்டர், கலெக்டருக்கு தலைமை தலைமை செயலாளர், தலைமை செயலாளருக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி. இவன் மேல எல்லாத்துலயும் 302 போடு.